Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் நல்ல மொறு மொறுன்னு சுவையான வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறம் எல்லா விதமான வெரைட்டி ரைஸோட சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த வாழைக்காவை கழுவிட்டு கோம்பு பகுதியும் அதுக்கப்புறம் பின்பக்க பகுதியும் வந்து நம்ம கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ரொம்ப தோலை நீக்கிடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அந்த சீவரத்தை யூஸ் பண்ணி மேலே இருக்கிற தோலை மட்டும் எட்டுடுங்க. ரொம்ப பள்ளமாக இது பண்ணிட்டுனா வாழைக்காய் வந்து சீக்கிரம் வந்து உடஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் கட் பண்ணும்போது ரொம்ப மெலிசாக வந்து கட் பண்ணாமல் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு கட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உடையாமல் ரவுண்ட் ரவுண்டாக அழகாக வரும். இதை கட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். உங்கள் கையில் வந்து கரை பிடிக்காமல் இருக்கணும்னா கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லைனா ஏதாவது குக்கிங் ஆயில கூட தடவிட்டு நம்ம இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி. நான் இன்றைக்கி காஷ்மீரி மிளகாய் பொடி தான் சேர்க்குறேன். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா பொடி, அப்புறம் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகு பொடி, அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேணாம். ஏன்னா வாழைக்காய் வந்து கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம், எல்லா மசாலாவும் பிரண்டு வர்ற மாதிரி. இப்போ இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிட்டோம்னா நல்லா மசாலா வந்து உங்களுக்கு ஊறி வர ஆரம்பிச்சிரும். இது இப்போ நம்ம கடாயில் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இதில் அரை டீஸ்பூன் போல் கடுகு, அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது பொரிஞ்சு வரட்டும். இப்போ கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்க வாழைக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு, அதாவது அந்த வாழைக்காய் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும், நல்லா பிரித்த மாதிரி கடாயில் போட்டுருங்க. இப்போ அது உடையாமல் ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு இதை நம்ம இப்போ மூடிடலாம். ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் இருக்கட்டும். நடுவில் நடுவில், அதாவது ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு நான் கலந்து கலந்து விடுங்க, உடையாமல் பார்த்து கலந்து விடுங்க. இப்போ கரெக்டாக உங்களுக்கு ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இது இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ இந்த பதத்துக்கு உங்களுக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஓப்பன்லேயே ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதாவது அடிக்கடி கொஞ்சம் கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா உங்களுக்கு மொறு மொறுன்னு அந்த மசாலா எல்லாமே உங்களுக்கு ஃப்ரை ஆகி வர ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வரும். இப்போ வேணும்னா, அதாவது வாழைக்காய் சாப்பிட்டா சில பேருக்கு வந்து வாயு பிடிக்கும். அதனால பெருங்காய பொடி சேர்க்கறத விட பூண்டை இந்த சமயத்தில் வந்து நீங்கள் தட்டி சேர்த்துக்கலாம். நல்ல மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், வாயுவும் பிடிக்காது. இப்போ நம்முடைய சுவையான வாழைக்காய் வறுவல் ரொம்ப மொறு மொறுன்னு சுவையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். எஸ்பெஷலி தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.